ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Sri Priya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி, அதுவும் இல்லாமல் மார்கழி பதினாறு பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே வீடியோவில் எண்டில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். பார்த்து நீங்களுமே வந்து பெருமாளுடைய ஆசையை பெறணும். நான் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பதினாறாவது நாளாக மார்கழி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்குது. நிறைய பெண்கள் வந்து யோசிப்பாங்க, எப்படி தான் எழுந்திருக்கிறாங்களோ தெரியல, நம்மளால் எழுந்திருக்கிற முடியல அப்படின்ட்டு. நீங்கள் கவலையப்படாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஹைப்பன் பாயிண்ட்ஸ் இருக்குது, ஹைப்பையும் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பெண்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணணும்னு எல்லாருமே நினச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில காரியங்களால் உங்களால் முடியாமல் இருந்திருக்கலாம். நானுமே ஏழு மணிக்கு எழுந்திரிக்கிற பொண்ணு தான். ஆனால் நானுமே எந்திரிச்சு பண்ணுறேன் அப்படின்னா உங்களாலையுமே முடியும். பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாருமே எல்லார் காதுக்கும் வந்து சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜையில் விளக்கேற்றுறது அவ்வளோ அவ்வளோ நல்லது. அந்த டைமிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பம் இருக்குது நிறைய பேருக்கு. த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நம்ம எந்திரிக்கணும். எந்திரிச்சு நம்ம விளக்கு ஏற்றிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விளக்கு வந்து ஏற்றி வழிபடணும். ரொம்ப ஆன்மீகம் நிறைந்த இந்த டைமிங்கில் நம்ம கேட்ட வரத்தை கண்டிப்பாக ஹண்ட்ரட் இல்லைங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு இந்த டைமிங் எந்திரிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் அந்த டைமிங்க்கு நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து வேண்டி கேட்குற வரத்தை வந்து உடனே கொடுப்பாங்க. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ரொம்ப உகந்த இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அவங்க வந்து எழுந்திருக்கிறாங்க, அவங்க வந்து உலா வராங்க அப்படின்னும் போது அந்த டைமில் நம்ம எந்திரிக்கும் போது ரொம்ப ரொம்ப பலன் அதிகம்தான் சொல்லணும். நிறைய பெண்கள் வந்து எந்திரிக்கிறோம், ரொம்ப ஆசையோடு இருப்பீங்க. முடியாத சூழ்நிலை, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி தான் எந்திரிக்க முடியும், தொடர்ந்து என்னால் எழுந்திரிக்கிற முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னாலேயே முடியுது அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களாலையுமே முடியும். முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் எழுந்திரிச்சு பாருங்கள். கண்டிப்பாக லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே எல்லாமே நல்ல விஷயங்களாகவே அமையும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் எழுந்துட்டுருக்கிறேன். நானுமே தினமுமே காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே எழுந்திரிக்கிற ஒரு கேர்ள் தான். இருந்தாலுமே நான் எழுந்திரிச்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா நான் ஒரு வேண்டுதல் வச்சு பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இல்லையா? ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கோங்க, தீர்மானம் பண்ணிக்கோங்க. நான் காலையில் வந்து எந்திரிக்கணும், கண்டிப்பாக வந்து எந்திரிச்சு இந்த வேலைகள் எல்லாமே நான் செய்யணும் அப்படின்ட்டு. உங்களால் காலையிலேயே வேலைகள் செய்ய முடியல அப்படின்னா நைட்டே ஓரளவுக்கு எல்லா வேலைகளையுமே முடிச்சு வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றுற மாதிரி கோலம் போட்டு விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எழுந்திரிக்கவும் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். எந்திரிச்சோடனே வேலை செய்யணுமா அப்படின்னு நினைக்காம முன்னாடியே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே அலாரம் வச்சுருப்பீங்க. மூணு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்கட்டும், நாலு மணிக்கு எந்திரிக்கிறவங்க இருக்கட்டும், நீங்கள் அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஃபோனையோ அலாரத்தையோ வச்சுக்காதீங்க. எதில் அலாரம் வைக்கிறீங்களோ ஒரு கொஞ்சம் எழ எழுந்து போய் நடந்து ஆஃப் பண்ணிட்டு வரா மாதிரி தூரத்தில் நீங்கள் வந்து வச்சுட்டு படுங்க. நீங்கள் வந்து தூக்கம் தெளிஞ்சால் கூட என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அலாரம் அடிக்கும் போது கண்டிப்பாக வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்திரிச்சு போய் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தூக்கம் வந்து நடக்கும் போதே வந்து தூக்கம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக எழுந்திரிச்சு உங்கள் வேலைகள் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் வந்து அலாரத்தை பக்கத்தில் வச்சுட்டு படுக்காதீங்க, கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு படுங்க. தேர்டு டிப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்குது, நீங்கள் வந்து ஃபோன் எடுத்து சோஷியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணி உங்கள் வீடியோஸே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து வேறு ஒருத்தவங்களோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை வந்து இன் அடுத்த கட்ட வேலைக்கு வந்து செய்ய விடாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபோனை வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே வச்சுட்டு உங்கள் குளிக்க போகிற வேலை, சாமிக்கு என்னென்ன நான் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுற வேலையில் நீங்கள் இறங்கிடுங்க. ஃபோனை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும், டைமும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் சீக்கிரமாக எழுந்தும் உங்களுக்கு டைம் பிரோஜனம் இல்லாமல் ஆகிடும். நீங்கள் இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருபத்தி ஒரு நாள் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாலு மணிக்கு அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நைட்டே வந்து சொல்லுங்கள். உங்கள் மனசுக்கு மனசார சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் காலையில எழுந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்க யார் மூலியமாவது உங்களுக்கு வந்து எழுப்பி விடுவாங்க. அதை நான் வந்து பிலீவ் பண்ணியிருக்கேன். எனக்குமே அப்படி நடந்திருக்கு. நான் வந்து பண்ணணும்னு நினைப்பேன், ஒரு வாரம் பண்ணுவேன், அப்புறம் பண்ண முடியாமல் நிறைய தடங்களாகி இப்போ தான் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கேன். முந்தின நாளே வந்து நம்ம இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கிட்ட சொல்லும் போது யாரும் எழுப்புற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருந்து நம்ம எழுந்திருப்போம். இதையுமே ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நைட்டு வந்து நீங்கள் ஒரு லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சீக்கிரமாக தூக்குற பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளேயே வந்து நைட்டு தூங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணு மணி நாலு மணிக்கெலாம் முழிப்பு கண்டிப்பாக வரும். இதை வந்து நானுமே உணர்ந்திருக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எழுந்திருக்கிற ஒரு வாய்ப்பு வரும். அப்போ எழுந்திரிக்கும் போது கரெக்டாக மணி மூணு நாலு இருக்கும் போது எழுந்திரிச்சிடலாம். இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நைட்டில் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இயர்லியாகவே சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் சாப்பிட்ருங்க. லைட்டு ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ஹெவியாக ஃபுட்டு சாப்பிடும் போது நல்லா தூக்கம் வரும். அதனால் நம்மளால் எழுந்திரிக்க முடியாமையும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துகிட்டு தூங்குங்க. உடம்புக்குமே அது நல்லது தான். லைட் ஃபுட்டாக எடுக்கிறது நல்லது. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் எதுக்காக சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம இதெல்லாம் வழிபாடெலாம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வேணும், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது உயர்வுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சியோ இல்லை வந்து வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் நம்ம எல்லாருமே வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கிறதா இருக்கட்டும், சாமிக்கு படைக்கிறதா இருக்கட்டும், சாமி கும்பிடுறதா இருக்கட்டும், எல்லாமே செய்கிறோம். இது எல்லாமே நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு தான். கண்டிப்பாக மனசார உங்கள் வேண்டுதலை நினைங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பதினோரு நாள், இருபத்தி ஓரு நாள், நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி தொடர்ந்து இருங்க. உங்களாலேயும் முடியுன்ற நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முன்னாடியே சொல்லியிருந்தால உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது இதுதான், பள்ளி கொண்டிருக்கிற அழகான ஒரு பெருமாள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.